எந்த அளவுக்கு சில கிதாபுகளை எழுதுறாங்கன்னு சொன்னால், நம்மகிட்ட இருந்து ஏதாவது ஒரு சின்ன பொருளை ஒருத்தர் எடுத்துகிட்டு போயிட்டாரு, காணாமல் போச்சு, இங்கே தான் விட்டுட்டு போனோம், அப்புறம் பார்த்தீங்கன்னா அது காணாமல் போயிடுச்சு, அதை யாரோ எடுத்துகிட்டு போயிட்டாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நிறைய இந்த செருப்புகள் காணாமல் போகும் பள்ளிவாசல்களில், இல்லை ஏதாவது ஒரு முக்கியமான சபைகளில் போகிற போது செருப்பு பார்த்தீங்கன்னா யாராவது மாற்றி போட்டு போயிடுவாங்க. அறிஞர்கள் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செய்யணும்னு இல்லை, ஆனால் சில அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், அப்படி யாராவது மாற்றி போட்டுட்டு போயிட்டாலுமே நீங்கள் மனசுக்குள்ளே நினச்சிக்கங்க, யாரெல்லாம் அப்படி மாற்றி போட்டுட்டு போனார்ல நான் அவரை மன்னிச்சிட்டேன், அதை அவருக்கு ஹலாலாக ஆக்கிரு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இப்படி நினைப்பதை கொண்டு அல்லாஹ் நமக்கு என்ன தரான்னா, அவர் அந்த செருப்பை அணிந்திருக்கிற காலமெல்லாம் அல்லது அந்த பொருளை அவர் பயன்படுத்துகின்ற காலமெல்லாம் அல்லாஹ் நமக்கு சவாபை தந்து கொண்டே இருக்கிறான் சகோதரர்களே. அப்போ மூன்று நபர்கள், ஒன்று அடுத்த பெண்ணுடன் நல்ல கண்ணியமான முறையில் நடந்து கொள்பவருக்கு ரசூலுல்லாவினுடைய கரத்தில் ஆபே கௌசர் உண்டு. இரண்டாவது, தன்னுடைய பெற்றோர்களுடன் நல்ல முறையில் நடந்து கொள்ளக்கூடியவர். மூன்றாவது, யாராவது மன்னிப்பு கேட்டு வந்தால்